வாங்க திருப்புகழ் பாடலாம் அப்படிங்கிற எண் வரிசையில் திருப்புகழ் அமுதம் எண் வரிசை ஐந்து, விநாயகர் பாடல். சத்குரு விநாயகமூர்த்தி மலரடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. விட மடசு வேலை சந்தம் பார்த்தீங்கன்னா தன தனன தான தன தனன அஞ்சு குறில், அப்போ ரெண்டரை தான ஒன்றரை தக்க தக்கிட தக்கிட தாளம். அப்போ தக்க தக்கிட தக்கிட எதில் நிற்கிது? சதுஸ்ர ஜாதி ஏகத்தாளத்தில் நிற்கிது. ஒன் டூ த்ரீ ஃபோர் தக்க தக்கிட தக்கிட ஃபோர், கூட்டுத்தொகை நாலு. அப்போது விட மடசு வேலை தக்க தக்கிட தக்கிட தன்ன தனன தான அமரர் படை சூலம் தக்க தக்கிட தக்கிட தன்ன தனன தான. ஓகே, இப்போ உங்களுக்கு தாளம் போர்ஷன் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சதுஸ்ர ஜாதி ஏகத்தாளம். ஆனால் சந்தத்துக்காக வேண்டி எப்படி போடுறோம்? சதுஸ்ர ஜாதி ஏகத்தாளம் எப்படி போடுவோம்? One two three four. ஆனால் இது வந்து இதில் எப்படி போடுவோம்? சந்தத்தில் தக்க தக்கிட தக்கிட. ஓகே, தாளம் போர்ஷன் ஓவர். இப்போ we will come to the ராகம். So I choose மோகனம். You know மோகன ராகத்தோட அம்மா ராகம் இருபத்தெட்டு ஹரிகாம்போஜி. மோகனம் சரிகபதச சதப்ப கரிசா. ஓகே, இருபத்தெட்டு ஹரிகாம்போஜியில் ஜன்னியம். இப்போது நம்ம அந்த நோட்ஸ் ஆஸ்பெக்ட் வரலாம். இந்த பாட்டுக்கு மொத்தம் எட்டு பேராகிராஃப் இருக்குது. ஸோ நாலு பேராகிராஃப் நான் நோட்ஸ் எழுதியிருக்கேன். அதே repeat for another four paragraphs. அப்புறம் தேர்டு ஃபோர்த்து வாட்சதுக்கப்புறம் அறிவருளும் ஆணை முகவோனே அப்படின்னு கடைசி லைனை பாடி முடிக்கணும். இது நம்ம சிஸ்டம். ஓகே, இதுதான் நம்ம குருஜியோட சிஸ்டம். ஓகே, இப்போது டியூன் வாசிச்சு காட்டுறேன். இப்போ ரெண்டாவது பேராகிராஃப் இப்போ நம்ம இதுலேருந்து எடுத்தோம். ஆரோகணத்தை அவரோகணத்தை நம்ம ஃபஸ்ட்டு டியூனாக எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டாவது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ரெண்டாவது பேராகிராஃப் கொஞ்சம் கீழே வரணும் இல்லையா? தேர்டு போர்ஷன் கொஞ்சம் மேலே போகும். உங்களுக்கே தெரியும் குருஜி ஸ்டைல் அப்படி தான் மேலே போகும். ஃபோர்த்து இன்னும் நல்லா ஹை பிச்சில் போயிடும். புரிஞ்சுதுங்களா? நான் எப்படி டியூன் போட்டேன் அப்படின்னா ஆரோகணத்தை அவரோகணத்தை வச்சே டியூன் போட்டேன். ஃபஸ்ட்டு ஆரோகணத்தை எடுத்துக்கிட்டேன் ஃபர்ஸ்ட் லைனுக்கு. சரி க பத ச ச ச த ப க ச க ச ரி ரி ப க ரி ச த ச ச க ப த ச த ச த ச த ப ப ப க க க ப க ப க ரி ரி த ப க ரி ச. இப்போ தேர்ட் மேலே போகிறதுனால என்ன பண்ணேன்? க ப த ச த ச ச ப த ச ரி க ச ரி ரி த ச ரி க ரி க க ச ரி க க ச ரி க ப க ப ப க ரி ச த ச ரி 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 ச ச ச ச த ப க ச த ப க ரி ச. அப்போ எப்படி பாடலாம்? பாட்டு நான் கிளாஸில் சொல்லித்தரேன். ஒரு நாலு பேரஃப் எப்படி பாடலாம்? சரி க ப த ச ச விடமட சுவேலை அமரர் படை சூலம் விசயன் வீடு பான எனவேதான் கபதச விழியும் அதிபார விழியும் அதிபார விதம் உம்முடை மாதர் விதமும் உடை மாதர் வினையின் வினை ஏதும் அறியாதே தபகரிசா. இப்போ மேலே போகணும். கடியுறவு பாயல் கபதச தச ச பத. இப்போ போயாச்சா? மேலே போகணும் இல்லையா? கபத கபத ச த ச ச பத சரி சரி ரி பகலிரவினாது கலவிதனில் மூழ்கி கல கலவிதனில் மூழ்கி அரிதாய கயவன் கயவன் அறிவீனன் இவனும் உயர் நாடும் கரி சத ரீ ரி ரி சத ப சத ப கரி ச. எப்படி போட்டேன்? இப்போ பாடிக்க பாடிய காமிச்சிடுறேன். விடமட சுவேலை அமரர் படை சூலம் விசயன் விடுபான எனவேதான் விழியும் அதிபார இதவும் உடை மாதர் வினையின் வினை ஏதும் அறியாத கடி அரவு பாயல் பகல் இரவெனாது கலவிதனில் மூழ்கி அரிதாய கயவனறிவீனன் இவனும் உயர் நீடு கழலிணைகள் சேர அருள்வாயே. ஸோ இதே தான் ரிப்பீட்டு. அப்புறம் தேர்ட் ஃபோர்த்து வாட்சிட்டு அறிவருளும் ஆணை, அப்போ எப்படி போடலாம்? சரிக பத சா அறிவருளும் ஆணை முகவோனே, அப்படி மேலே போகும் இல்லையா? முகவோனே அறிவருளும் ஆணை முகவோனே. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அழகாக போடலாம் டியூனு. உங்களுக்கு இப்போவே ஓரளவுக்கு டியூன் போடுறது, கம்போஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். வாங்க மீண்டும் திருப்புகழ் பாடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.